அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். வெற்றி ஒன்றையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு பொருளை பார்க்காம அதில் உள்ள நுணுக்கங்களை ஆராயக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சுயமரியாதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எங்கே அவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லையோ அந்த இடத்துல அவங்க நிற்கிறத கூட ஒரு பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. எல்லா விஷயத்தையுமே ரொம்ப ஆத்மார்த்தமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஆளே இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இவங்க பேசுகிற விதம் வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு 90% உண்மையாக தான் இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் கிரகத்தில் பிறந்திருக்கிறதுனால செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். அந்த கோபத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப அர்ப்பணிப்பாக செயல்படக்கூடியவங்க. ஒரு செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா இதில் நம்மளால் ஜெயிக்க முடியும், இதில் நம்ம இதை பண்ணனோம்னா நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. எல்லா விஷயத்தையும் பேசியே சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப உண்மையானவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்களும் நீங்கள் பார்த்த விருச்சிகராசி அன்பர்கிட்ட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். அவரும் வக்கரகம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் கூட குருவோட பார்வை உங்களுடைய ராசியில் பதிய இருக்குது. அதனால் லாப அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில் இருக்கிறார் என்பதனால இந்த டைமு நீங்கள் தொடர ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். எப்படி சொல்லலாம்னா தொட்டது துலங்கும் அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன தொல்லைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் காரணமாக கொஞ்சம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உயர்ந்த மனிதர்கள் வந்து இந்த டைமும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. யாராவது ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனையும் பார்க்க இருக்கிறார். சுக்கிரன் வந்து கும்பராசிக்கு சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பார்வை அதன் மீது பதிவதனால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிபதியாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் செவ்வாய். இவர் சுக்கிரன் பார்க்கும் வேலையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு யோகம், அதாவது வீட்டுக்கு தேவையான ஒரு விலை உயர்ந்த பொருளை இந்த டைமு வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அது ஆடை ஆபரணங்களாக இருக்கலாம், வண்டி வாகனங்களாக இருக்கலாம், அல்லது பார்த்திங்கன்னா நிலம் அந்த மாதிரி ஏதாவது வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. இந்த டைமு ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி மற்றவங்க முன்னாடி உங்களுடைய பெயர் நிலைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இந்த டைமு செய்வீங்க. இதனால் மற்றவங்க முன்னாடி உங்களுடைய பெயர், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி அதிகார வர்க்கத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். இல்லத்துலேயும் கூட நிறைய நல்ல சம்பவங்கள் இந்த டைமு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அதனால ரொம்ப திருப்திகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா கூட சின்ன சின்ன சலுகைகளை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூமி விற்பனையால் ஒரு சிலருக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செஞ்சிட்ருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது.
தொடர்ந்து நன்மைகள் தான் அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்கரகம் பெறுவதனால சுப விரயம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் கொஞ்சம் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் அந்த காரியம் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரையிலும் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். புதிய பங்குதாரர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் வக்கரகத்தில் இருந்தாலுமே உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறதுனால சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களை தேடி வரும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை தக்க வைக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். இந்த காலத்தில் குரு பகவானை வழிபடுறது இன்னும் பெரிய நன்மைகள் எல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மார்கழி மாதம் 15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு செல்லும்போது உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வெளிநாடு செல்லனாலும் ஒரு சிலர்லாம் நிறைய நாளாக அந்த வாய்ப்பை தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்காம தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வரும். பழைய வாகனம் கொடுத்துட்டு ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. மணி விழா, மண விழா, கடை திறப்பு விழா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான ஒரு அறிகுறியாவது தென்படும். அதற்கான ஒரு சுப பேச்சுவார்த்தை இந்த மாதத்தில் நடைபெறும். ஏமா நடக்கிறதே மார்கழி மாதம், இந்த மாதத்தில் என்ன சுப காரிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். இந்த டைமில் அதற்கான அடுத்த மாதம் நடக்க போகிறது முன்கூட்டியே இந்த மாதத்துலேயே உங்களுக்கு தெரியும். அடுத்த மாதத்தில் இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே இந்த மாதத்தில் அதற்கான பேச்சுவார்த்தையாவது நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, சொந்த நாட்டில் ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு. இந்த டைமு பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் இந்த வந்து வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக அந்த அழைப்புக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக வேலையிலேயே வேலை நல்ல ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி 17 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். லாபாதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்கு வரும்போது நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சொந்த பந்தங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்க போகுது. உத்தியோகத்துலேயும் கூட தலைமை பதவி தானாக தேடி வரும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக அதை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த தலைமை பதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது பிள்ளைங்களுடைய திருமணம் அல்லது ஏதாவது ஒரு சின்ன சின்ன விசேஷங்கள் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் தேடி வரும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த இதெல்லாம் நடக்கலை அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.